அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். தன் குடும்பத்தை காப்பாற்ற அல்லும் பகலும் அயராது உழைத்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். சொந்தங்களே, குடும்ப கஷ்டத்துக்காக தன் வாழ்நாளை சிறப்பாக பயன்படுத்தும் பெண்களும் உண்டு. தவறாக பயணித்து தன் குடும்பத்தை சீரழிக்கும் பெண்களும் இவ்வுலகில் உண்டு. ஆனால் நான் கண்டவரை இந்த உலகத்தில் பெரும்பாலான பெண்கள் தன் குடும்பங்களை காப்பாற்ற தன் குழந்தைகளை நல்ல முறையாக கரை சேர்த்த அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாம் விழித்தெழுகிறார்கள். வாசல் தெளிப்பதிலிருந்து, கோலம் போடுவதிலிருந்து, துணி துவைப்பதிலிருந்து, குழந்தைகளுக்கு தேவையான சமையல் செய்வதிலிருந்து அனைத்து வேலைகளும் பெண்கள் செய்துவிட்டு டெக்ஸ்டைல்ஸு, சித்தாள் வேலைகள், மற்ற அலுவலக வேலைகளுக்கு கிளம்பி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட பெண்கள் இந்த உலகில் பெரும்பாலானோர் இருக்கிறார்கள். எட்டு மணி எட்டரைக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி இரவு ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி, பத்து மணி இப்படி வீட்டுக்கு திரும்புவது உண்டு பெண்கள். இப்படிப்பட்டவர்களை பெரும்பாலான தண்டச்சோறு தின்று கொண்டு புரணி பேசிக்கொண்டு நிறைய பெண்கள் தெரு தெருவுக்கு இருக்கிறார்கள். ஏ செல்லம்மா, அந்த இவ பாரு, காலையில் பேக் மாட்டிட்டு அப்படியே நீட்டி நெளிஞ்சு மேக்கப் பண்ணிட்டு கிளம்புனா பாரு, அவள் பத்து மணிக்கு தான் வீட்டுக்கே வர்றான், எவன் கூட போனானோ தெரியல, இப்படி பாரு அவள் பொழப்ப கழிச்சிட்ருக்கிறா பாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வீட்டுக்காக கஷ்டப்படும் பெண்களை புரணி பேசுவதுண்டு. பல்வேறு விதமாக விமர்சித்து அசிங்கப்படுத்துபவர்கள் இந்த உலகில் அதிகமாகவே இருக்கிறார்கள்.
ஆண்களும் பாருங்களேன், நிறைய பேர் வந்து டீ கடைகளில் கண்ட கண்ட இடத்துல உட்காந்துருப்பாங்க. பல்லெல்லாம் காரை ஏறி கிடக்கும். நொடிக்கு நூறு விசை பீடியை உறிஞ்சுவானுங்க. உறிஞ்சிக்கிட்டு கண்டதெல்லாம் பேசுவானுங்க. அறிவுக்கு புலப்படாத விஷயங்களெல்லாம் அலசுவானுங்க. ஏ அவ அப்படி, இவ அப்படி, நான் அவளை அப்படி ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன், இவளை இதை பண்ணிகிட்ருக்கிறேன், அதை பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு சொல்லி கதை பேசிக்கிட்டு தன் குடும்பத்தை கவனிக்காமல் நிறைய ஆண்கள் தண்டச்சோறு தின்னுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தன் மனைவியை ஹிம்சப்படுத்தி எங்கடி போன, என்ன பண்ண, ஏன் இன்றைக்கி லேட்டு, அதிகாரம் பண்ணுகிற ஆண்களையெல்லாம் நம்ம பார்க்கலாங்க. இவங்களெல்லாம் கொஞ்சம் தன்னைத்தானே தராசில் வைக்கணும். நம்முடைய செயல்கள் என்ன, நம்முடைய பழக்க வழக்கங்கள் என்ன, நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு குடும்பத்துக்கு உபயோகமாக இருக்கிறோம், இப்படிங்கெல்லாம் அவங்க யோசித்து தன்னை மாற்றிக்கணும். பெரிய பெரிய நல்ல விஷயங்களில் கவனம் கொண்டு தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஆண்களும் வாழ்க்கை கடந்த முதியோர்களும் யோசிக்கணும். அதை விட்டுட்டு குடும்பத்துக்காக கஷ்டப்படும் பெண்களை அவதூறு கட்டி அடிக்கக்கூடாது என தாழ்மையோடு கேட்டுக்கிறேங்க. வாழ்வியல எத்தனையோ பெண்கள் மாதத்துக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் வருமானத்துக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. தன் பிள்ளைகளை படிக்க வைக்கவும் அவங்கள நல்லபடியாக கரை சேர்க்கவும் கஷ்டப்படுகிறாங்க. அவங்களையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஆண்களும் தன்னால் முடிஞ்ச வேலைகளை தன் மனைவிக்கு உபயோகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதை தவிர்த்துக்கிட்டு வெட்டியாக வெட்டி பேச்சை பேசிக்கிட்டு டீ கடைகளிலும் மரத்தடிகளிலும் பொழுத கழிக்கக்கூடாது. வாழ்க்கையில் தன் மனைவியை எந்த அளவுக்கு ஒருத்தன் மதிக்கிறானோ அந்த அளவுக்கே அவனுடைய வாழ்க்கை சிறப்பாகும் என்பதை மனதில் வச்சுக்குங்க. மாமியாராக இருப்பவர்களும் தன் மருமகளை கண்ணியமாக கௌரவமாக நடத்தணும். அப்போ தான் அந்த குடும்பம் சீரும் சிறப்பும் செம்மையமாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணுங்க. ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.